அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலிருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நமது தோட்டத்தில் இயற்கை முறையில் காய்கறி சாகுபடி பண்ணியிருக்கோம். அந்த காய்கறி சாகுபடி பண்ணுறதுக்கு என்ன நம்ம உரமிடுறோம், எப்படி மருந்தடிக்கிறோம்னு பார்க்கலாங்க. இது வந்து மிளகாய் செடிங்க. இதுக்கு முருவலி வந்துச்சு. இதுக்கு வேப்பெண்ணெய், சோப் ஆயிலு, புங்கெண்ணெய் இதெல்லாம் கலந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அடிச்சு அந்த முருவலி இல்லைங்க. நல்ல திறமாக காய்கள் கிடைக்குது. பூ கொட்டுறதில்ல. அதே மாதிரி செடிகளுக்கு மண்புழு உரம் வச்சோம். மண்புழு உரம் வச்சு மண் அணைச்சோம். அதே மாதிரி பஞ்சகவ்யம் அடிச்சுங்க. பஞ்சகவ்யம் அடிக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புழு கொட்டுறது, இது பிஞ்சு பூ எதுவுமே கொட்டுறது இல்லைங்க. காய்கள் தரமாக நல்லா கிடைக்குது. உங்களுக்கு செடியை பார்த்தாவே தெரியும் எப்படி இருக்குன்னு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் கல்லியவரை செடிங்க. இந்த கல்லியவரை செடி அரை கிலோ வரையிலும் காய் காய்க்குதுங்க. ஒரு செடி தான் இருக்குது. நம்ம தக்காளி, வெண்டை, கத்திரிக்காய் இது எல்லாமே வந்து இயற்கை முறையில் சாகுபடி பண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறோம். நம்ம நண்பர்களுக்கும் நம்ம கொடுக்குறோம். இது மாதிரி நம்ம காய்கறி தோட்டம் அமைக்கும் போது நமக்கு வெளியில் போய் காய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இயற்கை முறையான காய்கறிகள் நமக்கே கிடைக்குதுங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.